வணக்கம் விவாஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் உடல் எடையை அதிகரிக்க உதவும் 7 வகையான ஆரோக்கியமான உணவுகள் என்னென்ன, அதை எப்படி சாப்பிட்ணும், உடல் எடை அதிகரிக்க வேறு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பார்க்க போனால் உடல் எடையை குறைப்பது கூட எளிதான விஷயந்தான். ஆனால் உடல் எடையை அதிகரிப்பது அப்படிங்கிறது ஒரு சவாலாக தான் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உடல் எடை அதிகரிக்காமல் இருப்பதற்கான காரணத்தை முதல்ல கண்டுபிடிக்கணும். உடலில் ஏதாவது ஒவ்வாமை இருக்குதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சில உணவுகளை சாப்பிட்டா வயிற்றில் சிக்கல் வருதா அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். அதன் பிறகு பசி எடுக்காமல் இருக்குதா அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். இதில் நல்ல உணவுகளை மட்டுமே சேர்த்து நம்ம உடல் எடையை அதிகரிக்கணும். எதையாவது சாப்பிட்டு உடல் எடை அதிகரிக்கலாம் அப்படின்னு தவறான செயல்முறையை செய்யக்கூடாது. உடல் எடையை அதிகரிக்க உணவு முறையை மாற்றுபவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒன்று, அந்த உணவுகள் எதுவும் வயிற்றில் சிக்கல் ஏற்படுத்தக்கூடாது. இதில் வயிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம், அதனால் கவனமாக இருக்கணும். உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உலர் பழங்கள் மற்றும் நட்ஸு. உணவில் தரமான எண்ணெய்களை சேர்த்துக்கணும். அதற்காக உலர் பழங்கள் மற்றும் நட்ஸை சாப்பிட்லாம். ஆனால் சில பேருக்கு உலர்பழங்கள் அதிகமாக சாப்பிட்டா வயிறு கோளாறு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது, அதையும் கவனிச்சுக்கணும். இதற்கு ஒரு எளிய வழி இருக்குது. உலர்பழங்கள் மற்றும் நட்ஸை சாப்பிடும் பொழுது அதை லட்டு செஞ்சு சாப்பிட்லாம். அதை நெய்யில் வறுத்துட்டு அதோட வெல்லம் கலந்து லட்டு செஞ்சு உருண்டையாக செஞ்சு அதை நம்ம சாப்பிட்லாம். இது செரிமானத்துக்கு நல்லது. அடுத்து கீரைகள் மற்றும் காய்கறிகள். சின்ன குழந்தைகள் முதல் பலரும் கீரைகள் மற்றும் இலைத்தழைகள் மிக்க காய்கறிகள் சாப்பிட்றதில்ல. அதனால் அவங்க நார்ச்சத்தை இழக்கிறாங்க. இந்த காய்கறிகளில் பொரியல், கூட்டு, கட்லெட்டு இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். சப்பாத்தியில் கலந்து சாப்பிட்லாம். எப்படியாவது நார்ச்சத்து எடுக்கிறத நம்ம தவிர்க்கக்கூடாது. கீரைகள் போலவே இன்னொரு முக்கியமான காய்கறி பீட்ரூட்டு. இந்த பீட்ரூட்டில் அதிகமான இரும்பு சத்து இருக்குது. அதனால் நம்ம இதை சாப்பிட்றத தவிர்க்கக்கூடாது. எப்படியாவது அனைத்து காய்கறிகளையும் கீரைகளையும் சாப்பிட்ணும். கண்டிப்பாக இதை தவிர்க்கக்கூடாது. இதனால் உடல் எடை ஆரோக்கியமாக அதிகரிக்கும். வேர்க்கடலை. உடல் எடையை அதிகரிக்கும் நோக்கத்தில் இருக்கிறவங்க வேர்க்கடலை அல்லது தானிய கஞ்சி சாப்பிட்லாம். அல்லது இப்போது பலரும் பீனட் பட்டர் எனப்படும் வேர்க்கடலையிலிருந்து தயாரிக்கப்படும் வெண்ணெயை சாப்பிட்றாங்க. இது உடல் எடையை ஆரோக்கியமாக அதிகரிக்கும். இதை வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். வணிக ரீதியான பீனட் பட்டரில் அதிக அளவு சர்க்கரை மற்றும் பதப்படுத்தும் ரசாயனங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் சந்தையில் கிடைக்கக்கூடிய பீனட் பட்டரை தவிர்ப்பது நல்லது. உடல் எடையை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேர்க்கடலையை ஏதாவது ஒரு விதத்தில் சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பழங்கள். காய்கறிகள் மற்றும் உலர்கொட்டைகளோட உட்கொள்ள வேண்டிய மற்றொரு முக்கியமான விஷயம் பழங்கள். பழங்களில் அனைத்து வகையான பழங்களும் சாப்பிட்ணும். பழங்கள்லேருந்து பல வகையான என்சைம்கள் மற்றும் தாதுக்கள் நமக்கு கிடைக்கும். இந்த தாதுக்கள் ஒட்டுமொத்த ஊட்டச்சத்துக்கும் அதையொட்டி எடை அதிகரிப்புக்கும் மிகவும் அவசியம். வாழைப்பழம் போன்ற பழங்கள் உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. இதோட அவ்வப்போது அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பழங்களையும் சாப்பிட்ணும்.
ஒரு நாளைக்கு 2 முறையாவது பழங்கள் உணவில் சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி பழங்களை நாம் சேர்த்துட்டு வரும்போது உடல் எடை அதிகரிக்கும். அடுத்ததாக பாலும் பால் பொருட்களும். உடல் எடை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பால், தயிர், நெய் ஆகியவற்றை உணவில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. பாலோட பாதாம், பிஸ்தா, முந்திரி ஆகிய உலர்கொட்டைகளை அரைச்சி பாலோட சேர்த்து குடிக்கலாம். தயிரில் இருக்கக்கூடிய ப்ரோபயாட்டிக் பொருட்கள் நமது உடலுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. உலர் திராட்சையை தயிரில் சேர்த்து சாப்பிட்றதன் மூலமாக அதிகமான ப்ரோபயாட்டிக் பொருட்களை பெறலாம். இது செரிமான சிக்கல்களை சீர்படுத்தி பசியை தூண்டவும் செய்யும். உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் எருமை பால் உட்கொள்ளலாம். அதே போல் சீஸ், பன்னீர் ஆகியவற்றையும் சாப்பிடலாம். இந்த மாதிரி பால் மற்றும் பால் பொருட்களை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கும் பொழுது நம்மளோட உடல் எடை ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கும். அடுத்ததாக பருப்புகள். உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் பருப்புகள். உடைத்த பருப்புகளில் சாலட் செஞ்சு சாப்பிட்லாம். ஊற வச்சு அல்லது வேக வச்ச கொண்ட கடலை, உளுந்து இதெல்லாம் சாப்பிட்லாம். இது உடலுக்கு நல்ல தரமான புரதத்தை வழங்கும். இது சைவ உணவு உண்பவர்களுக்கு மிகவும் அவசியமான நல்ல உணவு. அடுத்ததாக அசைவ உணவுகள். நீங்கள் அசைவம் சாப்பிட்றவராக இருந்தால் முட்டை, மீன், சிக்கன், மட்டன் என வாரம் 2 அல்லது 3 முறை சாப்பிட்லாம். உடல் எடையை அதிகரிக்க உணவு சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் நீங்கள் உணவு சாப்பிட்றதோட சேர்த்து இன்னும் ஒரு சில விஷயங்களை செய்யணும். உணவை பொறுத்தவரை இதெல்லாம் சரிதான். ஆனால் இவற்றோடு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதுதான் உடற்பயிற்சி. நாம் சாப்பிட்றத சரியாக ஜீரணிக்கும் சக்தி நமக்கு இருக்கணும். அதற்கு உடற்பயிற்சி அவசியம். உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு உடற்பயிற்சியை தினமும் செய்யணும். உங்களோட தினசரி வழக்கத்தில் உடற்பயிற்சி இருக்கணும். அன்றாட வாழ்வில் மன அழுத்தத்தை குறைக்க யோகா, பிராணாயாமம், தியானம் இதெல்லாம் செய்யலாம். அதே போல் நல்லா தூங்குறது மிக முக்கியம். ஆரோக்கியமான உணவு, சரியான உடற்பயிற்சி, நல்ல தூக்கம் ஆகியவற்றால் உடல் எடையை ஆரோக்கியமாக அதிகரிக்க செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் உடல் எடையை அதிகரிக்க உதவும் 7 வகையான ஆரோக்கியமான உணவுகள் என்னென்ன, அதை எப்படி சாப்பிட்ணும், உடல் எடையை அதிகரிக்க வேறு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.